சுதந்திர தினத்தன்று தமிழகம் முழுவதும் இருசக்கர வாகன பேரணி நடத்த அனுமதி கோரி பிஜேபி தொடர்ந்த வழக்கில் காவல்துறை பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அன்று தமிழகம் முழுவதும் இருசக்கர வாகன பேரணி நடத்த அனுமதி கேட்டு பிஜேபி சார்பில் காவல்துறையிடம் மனு அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இதற்கு அனுமதி கிடைக்கவில்லை. இதனால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை அவசர வழக்காக நீதிபதி ஜெயச்சந்திரன் விசாரித்தார். அப்போது பேரணி நடைபெறும் இடத்தில் ஏற்படும் வாகன நெரிசல் மற்றும் சட்ட ஒழுங்கு பிரச்சினை போன்றவற்றை கருத்தில் கொண்டு காவல்துறை முடிவு எடுக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக பேரணி நடத்த அனுமதி மறுக்க முடியாது என நீதிபதி கருத்து தெரிவித்தார். இதையடுத்து பிஜேபியின் மனு குறித்து காவல்துறை பதிலளிக்க உத்தரவிட்ட நீதிபதி வழக்கை ஒத்திவைத்தார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.